பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ஓசியா ஆறு பதினொன்னு. யூதாவே, உனக்கு ஒரு அறுப்புக்காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு ஒரு அறுப்புக்காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. There has been a harvest been ready for you. உங்களுக்காக ஒரு அறுப்புக்காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு சந்தோஷமான ஒரு வார்த்தை பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துல நான் எவ்வளோ விதைச்சேங்க, எவ்வளோ நான் என்னுடைய உழைப்பை போட்டேன், என்னுடைய சம்பாத்தியத்தை போட்டு பார்த்தேன், எல்லாம் பண்ணி பார்த்தேன். அதனால ஒரு பிரதிபலனை நீங்க காண முடியலன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்க போட்ட உழைப்பு, நீங்கள் போட்ட ஆமென் உங்களுடைய பலன், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய பணம் எல்லாவற்றிற்கும் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த புதிய வருஷத்துல நீங்க அதுக்குரிய அறுப்பை, அதுக்குரிய ஹார்வெஸ்டை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களோடு இருந்து பெரிய காரியங்கள் செய்வாராக. பாருங்க, யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வெட்டி கிளிகள் பட்சித்த வருஷத்தின் விளைவை நான் திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வெட்டி கிளிகள், இழப்புக்கு மேல இழப்பு. எவ்வளவு நீங்க பிரயாசப்பட்டாலும் நீங்கள் போட்ட பணம், போட்ட உங்களுடைய உழைப்பு எல்லாவற்றையும் இழந்து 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 போன வருஷத்துல நீங்க இழந்து போயிருக்கலாம். நீங்க சொல்லலாம், நான் இழந்ததெல்லாம் நான் திருப்பி பெற்றுக்கொள்ளவே முடியாதுப்பா, எல்லாவற்றையும் ஆமென் பொல்லாத மனுஷர்கள் எல்லாவற்றையும் வாரி கொண்டு போய் விட்டார்கள். ஆமென், எல்லாவற்றையும் இழந்து போயிட்டேன். ஏன் என் சொந்த ஆரோக்கியத்தை பலனை இழந்து போயிட்டு நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அற்புத விதமாக, ஆச்சரியமான விதமாக நீங்கள் இழந்ததை இந்த புதிய வருஷத்துல கர்த்தர் திரும்ப அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுடைய கண்ணீரை தொடச்சிக்கோங்க, மகிழ்ச்சியா இருங்க. இந்த புதிய வருஷத்துல இந்த மாதத்துல நீங்க இழந்ததை எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பாராக. யோபு இழந்ததை கர்த்தர் ரெட்டிப்பாய் இரட்டத்தனையாய் திரும்ப கொடுத்தார். அப்படியே உங்களுக்கு கர்த்தர் செய்வாராக. ஆமென். ஈசாக்குடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் இருந்த தேசத்திலே ஒரு பெரிய கொடிதான ஒரு பஞ்சம் வந்தது.
அந்த பஞ்சத்தின் மத்தியிலே ஆமென் ஈசாக்கு கர்த்தரை நம்பி விதை விதைத்தான். பாருங்க, அந்த பஞ்ச வருஷத்துல, அந்த பஞ்ச காலத்துல அவன் விதை விதைத்தாலும் கர்த்தரை நம்பி விதை விதைச்சதுனால அந்த வருஷத்துல அவனுக்கு நூறு மடங்கு பிரதிபலனை, நூறு மடங்கு பெருக்கத்தை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்லலாம், ஆமென், இது பஞ்சகாலமா இருக்கு, தொழிலே நடக்காது, வேலையே நடக்காது, இது வாய்ப்பே இல்லை நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆனாலும் இன்றைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர், உங்களுக்காக ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் உங்கள் நீங்கள் பட்ட பிரயாசத்தை ஆசீர்வதிப்பதாக. எவ்வளவு? நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் ஈசாக்கை. அதே போல உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் பஞ்சத்தை நிறுத்துகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். You are going to be the stoppers. நீங்க பஞ்சத்தை நிறுத்துவீங்க. அப்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல நல்ல ஆண்டவரை துதிங்க, நல்லா கர்த்தரை ஆராதிங்க. ஆராதிக்க ஆராதிக்க, துதிக்க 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 உங்களுக்கு முன்பதாக இருக்கிற எரிகோ தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.